மேஷ ராசிக்கு ஒரு அற்புதமான நாள். ஏன்னா பதினோராம் இடத்திலே சனி சுக்கிரன் சேர்க்கை ஏற்பட்டிருப்பதால் உங்களுடைய பழைய பாக்கி எல்லாம் வசூலாகும். வியாபாரத்துல யாராவது ரொம்ப வருஷமா பணமே கொடுக்காம இருக்காங்க, ரொம்ப நாளாச்சு, long long ago very long ago உங்கள்கிட்ட பணம் வாங்கினோம் இன்னும் தரவே இல்லைன்னா இப்ப கொடுத்துருவாங்க. உங்களுக்கு பணம் தர வேண்டியவர்கள் பழைய பாக்கி எல்லாம் தந்து விடுவார்கள். யாருமே உங்களுக்கு பாக்கியே இல்லாத அளவுக்கு மொத்த பணமும் வசூலாயிடும். அதனால வியாபாரத்துல நல்ல ரொட்டேஷன் பண்ணலாம். வியாபார வளர்ச்சிக்கு அது துணையாக இருக்கும். மறுபடியும் நீங்க வந்து முதலீடு பண்ணணும், பிசினஸ்ல இன்வெஸ்ட் பண்ணணும்னா அதுக்கு வந்து பணம் வரும். இந்த லாபஸ்தானத்தில் தனலாபாதிபதி சேர்க்கை ஏற்பட்டிருப்பதால் பொருளாதாரத்திலே பெரிய வளர்ச்சி ஏற்படும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சி நடைபெறுவதற்கு வாய்ப்பிருக்கிறது. குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். அலுவலகத்தில் வேலை பார்த்துக் கொண்டிருப்பவர்களுக்கு அங்கே செல்வாக்கு அதிகரிக்கும். ஒரு சிலருக்கு பதவி உயர்வு கிடைக்கும். நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் விளங்குகிறது. ரிஷப ராசிக்கு இன்றைய தினம் மகிழ்ச்சியான நாள். ஒன்பதாம் இடத்தில் இருக்கும் சந்திரன் இன்று பகல் பனிரெண்டு பத்துக்கு பத்தாம் இடம் செல்கிறது. ஒன்பது பத்து ஆகிய இடங்களிலே சந்திரன் சஞ்சரிக்கக்கூடிய நாள். மத்தியானம் டுவெல் டென் வரைக்கும் ஒன்பதாம் இடம், அதுக்கப்புறம் பத்தாம் இடம். சந்திரன் மகரத்திலும் கும்பத்திலுமாக இருக்கிறது. ஆரம்பத்துல மகரத்துல இருக்கு, அதுக்கப்புறம் பன்னெண்டு மணி பத்து நிமிடத்துக்கு கும்பராசிக்கு செல்கிறது. கும்பராசிக்கு சென்ற பிறகு அங்கே சனி, சுக்கிரன், சந்திரன் ஆகிய மூன்று கிரகங்கள் ஒன்றாக இணைகின்றன. இந்த மூன்று கிரக சேர்க்கை மிகப்பெரிய நன்மையை செய்யும். ராசி அதிபதி, ராசிக்கு யோகாதிபதி சந்திரன் ஆகிய கிரகங்கள் எல்லாம் ஒன்றாக பத்தாம் இடத்திலே இணைகின்றன. எனவே ரிஷபராசிக்கு மிகப்பெரிய நன்மை நடைபெறும். வியாபாரத்தில் பெரிய வளர்ச்சி ஏற்படும். வெளிநாட்டுக்கு பயணம் மேற்கொள்வீர்கள் அல்லது வெளிநாட்டில் உள்ள உங்களுடைய வாடிக்கையாளர்களோடு இங்கிருந்து தொடர்பு கொண்டு அவர்களுக்கு பொருள்களை ஏற்றுமதி செய்வீர்கள். ஏற்றுமதி, இறக்குமதி போன்ற தொழிலில் உள்ளவர்களுக்கெல்லாம் அதிக வருமானம் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் வழங்கும். புதிது புதிதாக சில வாடிக்கையாளர்கள் கிடைப்பார்கள். உங்களுடைய கஸ்டமர் சர்க்கிள் விரிவடையும். You will get more customers, new customers. அது தவிர ரிப்பீட்டட் கஸ்டமர்ஸும் வந்துட்டு இருப்பாங்க. எனவே தொழிலில் வியாபாரத்தில் மிகப்பெரிய வளர்ச்சி ஏற்படக்கூடிய நல்ல நாள். மிதுன ராசிக்கு மத்தியானம் பன்னெண்டு பத்து வரைக்கும் சந்திராஷ்டமம். ஏதாவது முக்கியமான வேலை இருந்தா ஆஃப்டர் டுவெல் டென் பண்ணுங்க, நல்லா இருக்கும். அப்புறம் நல்லா இருக்கு. ஒன்பதாம் இடத்திற்கு சந்திரன் வந்து விடுகிறது மதியம் பன்னிரெண்டு பத்துக்கு. எனவே நீங்கள் அதன் பிறகு உங்களது பணிகளை செய்ய வேண்டும். மத்தியானம் வரைக்கும் விட்டுருங்க, பன்னெண்டு பன்னெண்டரை மணி வரைக்கும் பேசாம விட்டுருங்க. ஆஃப்டர் லஞ்ச் முக்கியமான வேலையெல்லாம் செய்யலாம், நல்லா இருக்கு இன்னைக்கு. மத்த எல்லா விஷயமும் நல்லா இருக்கு. காலை பகுதி சந்திராஷ்டமம் அப்படிங்கறத ஒண்ணு தவிர பாக்கி எல்லாமே நல்லா இருக்கு. அதனால மார்னிங் டைமை விட்டுட்டு ஆஃப்டர்நூன்ல இருந்து உங்களுடைய வேலைகளை எல்லாம் செய்யலாம். எல்லா விதத்திலும் நன்மைகள் நடைபெறும். குடும்பம் அமைதியாக இருக்கும். வாழ்க்கை தரம் உயரும். பொருளாதாரத்தில் நல்ல வளர்ச்சி ஏற்படும். புதிது புதிதாக வியாபாரத்திலே பல அதிநவீன யுக்திகளை பயன்படுத்தி உங்கள் வியாபாரத்தை விரிவுபடுத்தலாம். அதற்கு ஏற்ற நேரம் இப்போது வந்திருக்கிறது. வியாபார ரீதியான பேச்சுவார்த்தை வெற்றி கொடுக்கும். கடக ராசிக்கு இன்று மத்தியானம் பன்னெண்டு மணி பத்து நிமிடம் வரையிலே நல்ல நேரம். சந்திரன் ஏழுல இருக்கிறது. டுவெல் டென்னுக்கு சந்திரன் எட்டுக்கு போயிடும். அப்ப சந்திராஷ்டமம் ஸ்டார்ட் ஆகும். கடக ராசிக்கு சந்திராஷ்டமம் மத்தியானம் பன்னெண்டு மணி பத்து நிமிடம் டுவெல் டென் பிஎம்க்கு சந்திராஷ்டமம் ஸ்டார்ட் ஆகுது, அப்பதான் ஆரம்பம். எனவே கடகராசி அன்பர்கள் இன்று காலை பகுதியில் உங்களது வேலைகளை முடித்துவிட வேண்டும். பிற்பகல் பகுதி நன்றாக இல்லை, முற்பகல் நன்றாக இருக்கிறது, பிற்பகல் நன்றாக இல்லை. சந்திராஷ்டமம் ஆரம்பமாகி விடுகிறது. பன்னெண்டு பத்துக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பம். சிம்ம ராசிக்கு இன்றைய நாள் நல்ல நாள். ஆறிலும் ஏழிலும் சந்திரன், அனைத்து விதமான நன்மைகளும் நடைபெறக்கூடிய நல்ல கிரக அமைப்பு ஏற்பட்டிருக்கிறது. சுக்கிரன் ஏழாம் இடத்திலே சனியோடு இணைந்திருப்பது ஒரு சிறப்பான யோகம். ஏழு குடைய சனியும் பத்து குடைய சுக்கிரனும் ஏழில் இணைந்திருக்கின்றன. ஏழு குடைவன் சனி, சிம்ம ராசிக்கு பத்தாம் இடத்திற்கு அதிபதி சுக்கிரன், அது ரெண்டும் ஒன்னா சேர்ந்துருச்சு ஏழு. ஒரு கேந்திரத்தில் சனி சுக்கிரன் சேர்க்கை என்பது ஒரு பெரிய யோகம். எனவே நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறும். எல்லா விதமான நன்மைகளும் நடைபெறும். குடும்பம், குடும்ப வாழ்க்கை, குடும்ப உறவுகள் அனைத்தும் நன்றாக இருக்கும். வியாபாரத்திலே நல்ல வருமானம் கிடைக்கும். பொருளாதார ரீதியான வளர்ச்சி சற்று அதிகமாக இருக்கும். இன்றைய தினம் வழக்கத்தை விட அதிக வருமானம் வரக்கூடிய நல்ல நாள். பெயர், புகழ், செல்வாக்கு, சமூக அந்தஸ்து சிறப்பாக இருக்கும். கன்னி ராசிக்கு இன்றைய நாள் மகிழ்ச்சியான நல்ல நாளாக விளங்குகிறது. ராசிக்கு ஐந்தாம் இடத்திலும் ஆறாம் இடத்திலும் சந்திரன் உலவுகின்ற நாள். ஐந்தாம் இடத்திலே காலை பன்னெண்டு மணி பத்து நிமிடம் வரையிலே இருக்கிறது. பகல் உச்சி நேரம் டுவெல் டென் வரைக்கும் அஞ்சுல சந்திரன், அதுக்கப்புறம் ஆறுக்கு போகுது சந்திரன். கன்னி ராசிக்கு ஐந்து ஆறு ஆகிய இரு இடங்களிலும் சந்திரன் நன்மை செய்யும். எனவே இன்றைய நாள் நல்ல நாள். கன்னி ராசியிலே உள்ள மாணவர்கள் இப்பொழுது படிப்பிலே அதிக அக்கறை செலுத்துவார்கள். மேல் படிப்பு படிப்பதற்கு இப்பொழுது சந்தர்ப்பம் கிடைக்கும். தொலை தூரத்திற்கு சென்று மேல் படிப்பு படிக்க வேண்டும், வெளிநாட்டிலே சென்று மேல் படிப்பு படிக்க வேண்டும் என விரும்புகின்றவர்களுக்கெல்லாம் அதற்கான வாய்ப்பு கிடைக்கும். அதற்கு அட்மிஷன் கிடைக்கும். நீங்கள் வெளிநாடு போகலாம், படிப்பதற்காக வெளிநாடு செல்லலாம். ஆனா படிச்சு முடிச்சுட்டு உடனே இங்க வந்துருங்க, வேலை கிடைச்சா மறுபடியும் போய்க்கலாம். வெளிநாடுகளில் இப்போதெல்லாம் சுலபமாக வேலை கிடைப்பதில்லை. இந்த வருஷம் பத்து லட்சம் பேருக்கு விசா அப்படின்னு அமெரிக்கன் கவர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணிடுச்சு. ஆனா எத்தனை லட்சம் பேருக்கு வேலை கிடைக்கும்னு அவங்களுக்கே தெரியாது. அங்க இருக்கிறவங்களுக்கே வேலை இல்லை இப்போ. அதனால படிச்சா உடனே அங்கேயே வேலை கிடைச்சோம், அப்படியே அங்கேயே செட்டில் ஆயிடலாம், இந்தியா பக்கமே திரும்பி பார்க்க வேண்டாம் அப்படின்லாம் இந்த இதெல்லாம் விட்டுருங்க. அதெல்லாம் மலையேறி போச்சு அந்த காலமெல்லாம். போனீங்களா படிச்சுட்டு மரியாதை திரும்பி வரணும், அப்படின்னா போங்க. இது ஏன் சொல்றேன்னா நான் பிராக்டிக்கலா இருக்கிற நிலவரத்தை பார்த்துட்டு சொல்றேன், உங்க ஜாதகத்துக்காக மட்டும் இல்ல. இன்னைக்கு இருக்கிற பிராக்டிக்கல் நிலவரம் அதுதான். அப்படியே ஃபாரின் போனா உடனே பெரிய வேலை கிடைச்சிரும், கோடி கோடியா சம்பாதிக்கலான்ற அந்த இமேஜினேஷன் எல்லாம் விட்டுருங்க. அப்படிலாம் கிடையாது, எல்லாம் கற்பனை. ஒரு காலத்துல அந்த மாதிரிலாம் இருந்ததெல்லாம் உண்மைதான், இப்ப எல்லாம் கிடையாது. அதனால இப்ப வந்து வேலை கிடைக்கிறதுங்கிறது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயமா இருக்கு வெளிநாடுகளில். எனவே கல்வி கற்க செல்பவர்கள் எல்லோருக்கும் அங்க வேலை கிடைக்கும் என்பதற்கு எந்த உத்தரவாதமும் கிடையாது. படிக்கலாம், அவ்வளவுதானே ஒழிய படிச்சுட்டு இங்கதான் வரணும். மறுபடியும் சென்னையில தான் வந்து நீ ஜாப் தேடணும். அதற்கு தயாராக இருந்தால் படிக்க போகலாம். இப்பொழுது வெளிநாடு செல்லும் வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. துலா ராசிக்கு நல்ல நாள். அஞ்சுல சனி சுக்கிரன் பெரிய யோகம். அஞ்சுல சனி சுக்கிரன் சேர்க்கைங்கிறது துலாத்தை பொறுத்தவரை பெரிய யோகம். ஏன்னா ராசி அதிபதியும் ஐந்து குடைவனும் ஐந்தாம் இடத்திலே ஒன்றாக இணைந்தால் அது ஒரு மிகப்பெரிய ராஜயோகம் என்று சொல்லப்படுகிறது. ஜனனகால ஜாதகத்திலே லக்னாதிபதியும் ஐந்து குடைவனும் இணைந்தால் அவன் பெரிய பதவி வகிப்பான். பெரிய பெரிய பதவியில இருக்கிறவங்களுக்கு பார்த்தா ஒண்ணு அஞ்சு கனெக்ஷன் இருக்கும். இப்பொழுது ஒண்ணு அஞ்சு கனெக்ஷன், அதாவது ராசி அதிபதியும் ஐந்து குடைவனும் தொடர்பு ஏற்பட்டு இரண்டும் ஒன்றாக ஐந்தாம் இடத்திலேயே இணைந்திருக்கின்றன.
ஐந்தாம் இடத்தில் ஐந்து குடைவனும் ராசி அதிபதியும் இணைந்திருப்பதால் இப்பொழுது மிகச் சிறப்பான நன்மைகள் எல்லாம் நடைபெறும். வேலையிலே நல்ல முன்னேற்றம் ஏற்படும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். வியாபாரத்தில் ஈடுபட்டுள்ளவர்களுக்கு அதிலே மிகப்பெரிய தனலாபம் கிடைக்கும். பொருளாதார வளர்ச்சி சற்று அதிகமாக ஏற்படும். எனவே துலா ராசிக்கு இது ஒரு மிக சிறப்பான நன்மைகள் நடைபெறக்கூடிய நல்ல நாளாக விளங்குகிறது. குடும்பம் அமைதியாக இருக்கும். குடும்பத்தில் ஏதேனும் சுப நிகழ்ச்சி நடைபெறலாம். அது பற்றிய பேச்சுவார்த்தைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கும். விருச்சிக ராசிக்கு இன்றைய நாள் நல்ல நாள். ஏழில் குரு ராசியை பார்த்துக் கொண்டிருக்கிறது. ராசி அதிபதி ஒன்பதாம் இடத்திலே நீச்சமடைந்து விட்டது. எனினும் ஏழில் குரு உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பொக்கிஷம், அது ஒரு அரணாக விளங்குகிறது. குரு பார்வை உங்களை காப்பாற்றிக் கொண்டிருக்கிறது என்று சொல்லலாம். சுருக்கமாக சொன்னால் குரு பார்வை தான் இப்பொழுது உங்களுக்கு பெரிய பலம். மற்ற கிரகங்கள் எப்படி இருந்தாலும் ஏழாம் இடத்தில் உள்ள குரு ராசியை பார்ப்பதால் இது யோகம். இரண்டில் சூரியன் புதனும் உங்களுக்கு நன்மை செய்து கொண்டிருக்கிறது. லாபஸ்தானாதிபதி தனஸ்தானம் ஏறினால் யோகம். எனவே புதன் இரண்டாம் இடத்திலே சூரியனோடு இணைந்திருக்கிறது. பத்து பதினொன்று கூடவர்கள் இரண்டாம் இடத்திலே இணைந்திருப்பதால் பொருளாதாரத்திலே நல்ல வளர்ச்சி, அலுவலகத்தில் நற்பெயர், சமூக அந்தஸ்து உயரும். மகிழ்ச்சியான நல்ல நிகழ்ச்சிகளிலே கலந்து கொள்வீர்கள். குடும்பத்தில் அனைவரும் சந்தோஷமாக ஒற்றுமையாக இருப்பார்கள். தனுசு ராசிக்கு இன்றைய நாள் சந்தோஷமான நாள். மிக அற்புதமான நிலையிலே சில கிரக அமைப்பு ஏற்பட்டு இருக்கிறது. அதில் ஒன்று, ஒன்பது குடைவனும் பத்து குடைவனும் ராசியிலேயே வந்து ஒன்றாக இணைந்து விட்டன. Ninth lord and tenth lord ஒன்னா ஜாயின் ஆயிடுச்சு. இது வந்து தர்ம கர்மாதிபதி யோகம்னு பேர். ஒன்பது பத்து குடைவர்கள் ராசியிலேயே வந்து ஒன்னா சேர்ந்துருச்சு. அதனால ரொம்ப பெரிய யோகம். பதவிகள் கிடைக்கும், கௌரவ பதவிகள் கிடைக்கும், சமூக அந்தஸ்து அதிகரிக்கும். கடன் இருந்தா சுத்தமா அடைச்சிருவீங்க. யாருக்கும் நயா பைசா பாக்கி கிடையாது. நோ இஎம்ஐ, நோ லோன், யாருக்கும் எதுவுமே பாக்கியே கிடையாது. பழைய கடன் எல்லாத்தையும் ஒட்ட அடைச்சிருவீங்க, ஃபுல்லா தீர்த்துருவீங்க, எதுவுமே பாக்கியே இருக்காது. யாருக்குமே கடன் கிடையாது, யாருக்கும் பேலன்ஸ் இல்லை, எல்லாருக்கும் கொடுத்தாச்சு அப்படிங்கிற அந்த ஒரு கடன் இல்லாத நிலை இப்பொழுது உருவாகும். அது ரொம்ப முக்கியம். அது கடன் பட்டார் உள்ளம் போல் கலங்கினான் இலங்கை வேந்தன் அப்படிம்பாங்க. அது ஒரு தனியார் பாடல். நிறைய பேர் அது கம்பராமாயணத்துல வருதுன்னு வச்சுக்காங்க. கம்பராமாயணத்துல வரல, அது தனியார் பாடல். அது கடன் பட்டார் உள்ளம் போல் கலங்கினான் இலங்கை வேந்தன்ங்கிறது ஒரு தனியார் பாடல். அது போல கடன் பட்டா வந்து உள்ளம் கலங்கும். இப்ப கடனே இல்லைன்னா இப்ப உள்ளம் தெளிவாக இருக்கும், மகிழ்ச்சியாக இருப்பீர்கள், ஆனந்தமாக இருப்பீர்கள், ஆரோக்கியமாக இருப்பீர்கள். இது ஒரு அற்புதமான திருநாள். மகர ராசிக்கு இன்றைய நாள் மகிழ்ச்சியான நாள். ஏழு குடைவன் ராசியிலே, பதினொன்று குடைவன் ஏழிலே, சந்திரனும் செவ்வாயும் எதிரெதிரே பார்த்துக் கொள்கின்ற சந்திர மங்கள யோகம். அது ஒரு யோகம். சந்திரனும் செவ்வாயும் பார்த்துக்கிட்டா சந்திரமங்கல யோகம்னு ஒரு யோகம். நிறைய பேருக்கு செவ்வாய் பத்தின யோகம் எல்லாம் தெரியாது, வெறும் தோஷத்தை மட்டும் தெரிஞ்சு வச்சுப்பாங்க. வெறும் தோஷத்தை வச்சுட்டே பேசுவாங்க சில பேர், யோகமே தெரியாது. செவ்வாய் ஏழுல வரும்போது சந்திரமங்கல யோகம். மகர ராசிக்கு சந்திரமங்கல யோகம் ஏற்பட்டு இருக்கிறது. எனவே நன்மைகள் அதிகமாக நடைபெறும். அசையா சொத்து வாங்குவதற்கு வாய்ப்பு ஏற்பட்டிருக்கிறது. அசையா சொத்தை விற்பனை செய்யவும் இப்பொழுது முடியும். ஏதாவது ப்ராப்பர்ட்டி ரொம்ப நாளா வித்து போகாம இருந்தா இப்ப டக்குன்னு வித்துரும். நன்மைகள் அதிக அளவில் நடைபெறுகின்ற நல்ல நாள், மகிழ்ச்சியான நாள். குடும்பம் அமைதியாக இருக்கும். கும்ப ராசிக்கு இன்றைய நாள் மிக அற்புதமான நல்ல நாள். எல்லா விதமான நன்மைகளும் நடைபெறக்கூடிய நல்ல நாளாக விளங்குகிறது. ராசியிலே சந்திரன் வருகிறது. இன்னைக்கு மத்தியானம் பன்னெண்டு மணி பத்து நிமிடத்திற்கு சந்திரன் உங்கள் ராசிக்குள் வருகிறது. ஏற்கனவே ராசியில சனி சுக்கிரன் ரெண்டும் இருக்கு. இப்ப சந்திரனும் வருது. மூணு கிரக சேர்க்கை. இது ஒரு பெரிய யோகம். எனவே இந்த மூன்று கிரக சேர்க்கையால் கும்பத்திற்கு அதிக நன்மை நடைபெறும். ராசி அதிபதி நாலு ஒன்பது குடையவன் ஆறு குடையவன் இப்படி எல்லாம் ஒன்னா சேருது. நாலு ஒன்பது குடைய சுக்கிரன் மிகப்பெரிய யோகாதிபதி கும்பத்திற்கு, அதுவும் ராசியிலேயே இருக்கிறது. எனவே பதவிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. உயர் பதவிகள், கௌரவ பதவிகள் ஒரு சிலருக்கு கிடைக்கும். உங்கள் அலுவலகத்திலே எதிர்பாராத விதமாக ப்ரமோஷன் போடுவார்கள். இந்த ஆபீஸ்ல ப்ரமோஷனே நான் பார்த்தது இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. சில பேர் பார்த்தா இப்ப வந்துடும் ப்ரமோஷன். அதே போல குடும்பத்திலும் உங்களுக்கு ஒரு பெரிய ப்ரமோஷன். அம்மாவா இருக்கிறவங்க எல்லாம் பாட்டி ஆவாங்க. பிள்ளைங்களுக்கு கல்யாணம் ஆகி குழந்தை பிறக்கும். வெறும் அப்பாவா இருக்கிறவர் இனிமே தாத்தா ஆயிடுவார். கும்பராசிக்காரெல்லாம் ஏற்கனவே தாத்தாவா இருந்தா இப்ப கொள்ளு தாத்தா ஆயிடுவாங்க. வம்ச விருத்தி ஏற்படுகின்ற நேரம். வம்சம் வாழையடி வாழையென வந்தது ஒரு கூட்டம் தனில்னு சொன்னாங்களே, அந்த மாதிரி வாழையடி வாழையாக உங்கள் வம்சம் விருத்தி அடைய போகின்ற அற்புதமான நேரம். நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறக்கூடிய நல்ல நாள். வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம், பொருளாதாரத்தில் அமோக வளர்ச்சி ஆகியவை ஏற்படக்கூடிய நல்ல நாள். மீன ராசிக்கு இன்றைய நாள் நன்மைகள் அதிகமாக நடைபெறும். பதினோராம் இடத்தில் சந்திரன் மதியம் பனிரெண்டு பத்து வரையிலே இருக்கிறது. அதன் பிறகு பனிரெண்டாம் இடமான கும்பத்திற்கு வந்து விடுகிறது. மதிய நேரத்திற்கு பிறகு செலவு நிறைய ஆகும். பன்னெண்டுல சந்திரன் வரும்போது காலி பண்ணும் பணத்தை. சும்மா அப்படியே ஒரு மால் உள்ள போய் எட்டி பார்த்துட்டு வரலாம். யார் சொல்லி ஒரு ஃப்ரெண்டு கூடுவார், மால் தானே வா வேடிக்கை பார்க்கலாம் அப்படின்ட்டு போவோம். அங்க போனா அவரு யார் கூட்டிட்டு போனாரோ அவர் ஒரு நூறு ரூபாய் செலவு போனா நீங்க ஆயிரம் ரூபாய் செலவு கொண்டு வருவீங்க. தேவையே இல்லாம எதையாவது வாங்குறது. அது வந்து அங்கெல்லாம் போனா அந்த மாதிரி ஒரு டெம்டேஷன் கிரியேட் பண்ணுவாங்க. உங்களை வாங்க தூண்டுவார்கள். வாங்கும்படி செய்வதற்கான வாசகங்கள்லாம் எழுதி ஒட்டியிருப்பாங்க. If you buy one get three free. ஒன்னு வாங்கினால் மூன்று இலவசம். இந்த நாளத்தோட விலையும் சேர்த்து அந்த ஒண்ணுலயே வச்சிருவோம். இந்த மாலுக்கு போய் அப்படியே வாங்கிட்டு வர பத்தி ஆனா ஒண்ணு வாங்கினா எனக்கு மூணு ஃப்ரீயா கிடைச்சிருப்பார் அப்படிம்போம். ஃப்ரீயா யாராவது கொடுப்பாங்களா? ஒரு வியாபாரி ஃப்ரீயா கொடுப்பானா? அதை யோசிக்க வேண்டாம். எந்த வியாபாரியும் ஃப்ரீயா எதையுமே கொடுக்க மாட்டான். இதெல்லாம் வந்து வியாபார ட்ரிக்ஸ். அந்த மாதிரி போய் நீங்க எதாவது செலவு பண்ணிட்டு வந்து இருக்காதீங்க, பத்திரமா இருங்க. பணத்தை பத்திரப்படுத்துங்கள். வெளியில எல்லாம் போகும்போது உங்களுடைய கார்டை எடுத்துட்டு போகாதுங்க, வீட்டுல வச்சுட்டு போயிடுங்க. இல்லைன்னா அங்க போய் புசுனை தேய்ச்சி விட்டுறீங்க கார்டை. பணத்தை பத்திரப்படுத்த வேண்டிய நாளாக மீனத்திற்கு இன்றைய தினம் விளங்குகிறது. குடும்பம் மகிழ்ச்சியாக இருக்கும், ஆரோக்கியம் நன்றாக இருக்கும்.